குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், அன்இதா சமிஅத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிஹா வயுஸ்தஹஸு பிஹா ஃபலா தக்உது மஅஹும். அல்லாஹ்வுடைய வசனங்கள் மறுக்கப்படுகிற இடத்தில், அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்படுகிற இடத்தில் அவர்களோடு நீங்கள் அமர்ந்திருக்காதீர்கள். இன்னக்கும் இத மிஸ்லுஹும், அப்படி அமர்ந்தால் நீங்களும் அவர்களை போன்றவர்களே. அப்படின்னா வரதட்சணை வாங்கி அவன் நல்ல சுகமா வாழ்ந்திருப்பான், உங்களுக்கு சல்லி காசு தந்திருக்க மாட்டான். மறுமையில போய் நின்னா வரதட்சணைக்கு கொடுப்பாங்களா? அல்ல குடுப்பு, அந்த குடுப்புல உங்களுக்கு ரெண்டு விழும். ஏண்டா நீ வரதட்சணை வாங்கல, நீங்க சொல்லி நான் வாங்கவே இல்லையே, அவன் வாங்கினா வக்கனே போய் திருட்டு வந்தல, நீனும் வாங்கணும் போ. இப்ப எது குற்றம் எது குற்றம் இல்லை? அல்லாஹ் தடுத்த காரியத்தை அவர்கள் செய்கிறார்கள், நீங்கள் அதை புறக்கணிக்க வேண்டும். புறக்கணித்தால் குற்றமில்லை, புறக்கணிக்காவிட்டால் குற்றம்.